நமக்கு வெளியில் கூற முடியாத எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கிறது. அந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால் இறைவனின் பாதங்களை பற்றி கொள்வதுதான் ஒரே வழி. முருகனை வழிபாடு செய்ய கூடியிருக்கும் முக்கிய நாள்களில் ஒன்றுதான் aadikiruthigai. இந்த நாளில் முருகனுக்கு விரதமிருந்து வழிபடுவீர்கள். யாரெல்லாம் aadi kiruthigai விரதம் இருக்கிறீர்கள் என்பதை நம்முடைய முருகன் ஆராதனை வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. இப்படி விரதமிருந்து வழிபடுவதன் மூலம் குழந்தை பாக்கியம், திருமணம் நடக்கவில்லை, திருமணம் வாழ்க்கையில் குழப்பம் இருக்கிறது, வருமானம் இல்லை, நல்ல வேலை இல்லை, கடன் சுமை, இப்படி பல பிரச்சனைகள் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாக வேண்டும் என்று aadi kiruthigai அன்று முருகனை நினைத்து வழிபடுவார்கள். இப்படி வழிபடும் போது நமது உடலை வருத்தி கொள்ள வேண்டும், முருகனுக்கு பிடித்தவை எல்லாம் செய்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள். மனதளவில் விரதம் இருக்க வேண்டும், poojai செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட உடல் அளவில் முடியாமல் இருக்கலாம். இன்னும் சிலர் வேலைக்கு செல்வீர்கள். இதனால் விரத முறை மற்றும் poojai வழிபாடு கடைபிடிக்க முடியாது. நம்மால் மட்டும் முருகனுக்கு எதையும் செய்ய முடியவில்லை என்று கவலை அடைவீர்கள். இதுபோல கவலை அடையாமல் முருகனுக்கு ஒன்றை மட்டும் செய்யுங்கள். முருகனை மனதார நினைத்துக் கொள்ள வேண்டும். மனதார முருகா என்று கூறி ஒரு சொட்டு கண்ணீர் மட்டும் விடுங்கள் போதும். அதோடு உங்களின் வேண்டுதலை கூறி ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்று கூறுங்கள். உங்களை தேடி வந்து விடுவான் என் அப்பன் முருகன். உங்களின் கஷ்டத்தை தீர்த்து வைக்க ஓடி வந்து விடுவான். இதனை மட்டும் முருகனுக்கு செய்யுங்கள் போதும். aadi விரதம் இருக்கும் உங்களின் நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.